திமுக ஒரு கடவுள் நம்பிக்கை உள்ள கட்சி தான். இதில் முருகன் முத்தமிழ் முருகன் மாநாடு எதுக்குன்னு கேட்டால், ஸ்டாலின் நூறு ஆண்டு காலம் உயிர் வாழும், இதுக்காக துர்கா அம்மாவுடைய கோரிக்கையை சேகர் பாபு நிறைவேற்றார். திமுக ஏதோ சிலை உடைப்பு கட்சி அல்ல, அது பெரியாரோடு முடிஞ்சு போச்சு. பெரியாருக்கு பின்னாடி திராவிடர் கழகம் வீரமணியுடைய பசங்களை அத்திவரதர் கோயிலுக்கு போகிறாங்களே, முருகனுக்கு விழா எடுத்திருக்கான் திமுக. இது பாராட்டப்பட வேண்டியது. ஏன்னா தமிழருடைய கலாச்சாரத்தில் முருகனை தவிர்க்க முடியாது.
ஆனால் இப்போ என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, முருகன் மாநாடு நடத்தியவர்கள் சிவனுக்கும் அம்மனுக்கும் நடத்துவாங்களான்னு கேட்குறாங்க.
நடத்துவாங்க, அதென்ன பெரிய விஷயம். கேள்வி கேட்குறவன் முட்டா பயலாக இருக்கான். தைப்பூசத்துக்கு பலாயிரம் பேர் முருகன் கோயிலுக்கு காவடி எடுத்துகிட்டு வர்றான் தமிழன். அதில் மூட நம்பிக்கையா? நானும் பெரியாரிஸ்ட்டு தான். நீங்கள் ஆர்எஸ்எஸ் மாநாடு நடக்கும் எங்கே? கூடிய விரைவில் பெரியார் திடல்லையே நடக்கும். வீரமணி மட்டும் பார்த்துட்டு இருக்கார். வீரமணிக்கு பின்னாடி ஆர்எஸ்எஸ் மாநாடு பெரியார் திடலில் நடக்கக்கூடிய காலம் மிக விரைவில் வரும். இதையே தமிழில் போட்டுருக்கோம்.
Golden Sands நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் நிகழ்ச்சிக்காக நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் tamila tamila pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
முத்தமிழ் முருகன் மாநாடு பொதுமக்கள் மட்டுமின்றி சொந்த கட்சியினருக்குள்ளேயே அதிருப்தி ஏற்படுத்தியிருக்கிறதா சொல்லப்படுது. இதன் மூலம் திமுக தன்னுடைய கொள்கையிலிருந்து மாறுபடுதோ என்ற குற்றச்சாட்டும் வைக்குது. உங்களுடைய பார்வை என்ன சார்?
இல்லை, திமுகவை பொறுத்தவரை கடவுள் மறுப்பு என்பது திமுக கொள்கைகளில் ஒன்று அல்ல. நீங்கள் க கருணாநிதி எப்போ மஞ்ச மஞ்சள் துண்டு போட்டாரோ அது அதிலிருந்து கடவுள் நம்பிக்கையை திமுக தலைவர் கருணாநிதியை மூட நம்பிக்கை, பகுத்தறிவு இதிலிருந்து விலகி விட்டார், பெரியார் சிந்தனையிலிருந்து விலகி விட்டார், அப்படி தான் எடுத்துக்கணும். நீங்கள் ரா ராஜாத்தி அம்மாளும் தர்மாம்பாளும் போகாத கோயிலே இல்லையே. கருணாநிதியால் ரெண்டு இரண்டு மனைவிகளையே பகுத்தறிவாளர் ஆக்க முடியலையே. நிறைய பகுத்தறிவாளர் குடும்பம்லாம் எனக்கு தெரியும். பெண்கள் தாலியே போடுறதில்லை. அற்புதத்தம்மாள்லாம் தாலியே போடுறது இல்லையே. பேரறிவாளனுடைய அம்மா அற்புதத்தம்மாள் தாலி போடுறதில்ல, கோயிலுக்கே போகிறது இல்லையே. அவர் தந்தை குயில்தாசன் ஒரு பெரிய பெரியார் தொண்டை. ஆ பெரியார் தொண்டைன்னு சொல்லி முதலமைச்சரான கருணாநிதி குடும்பம் இரண்டு மனைவிகளும் எல்லா கோயிலுக்கும் போவாங்க. துர்கா அம்மாள் போகாத கோயிலே இல்லை. இப்படி திமுக ஏதோ பகுத்தறிவு கொள்கைகள் இருக்கிறது என்று பல பேர் முட்டாள்தனமாக நம்பிட்டு இருக்கான். எனக்கு அப்படி நம்புற மாதிரியும் தெரியல. திமுக ஒரு கடவுள் நம்பிக்கை உள்ள கட்சி தான். இதில் முருகன் முத்தமிழ் முருகன் மாநாடு எதுக்குன்னு கேட்டால், ஸ்டாலின் நூறு ஆண்டு காலம் உயிர் வாழும், இதுக்காக துர்கா அம்மாவுடைய கோரிக்கையை சேகர் பாபு நிறைவேற்றார். இதுதானே தவிர திமுக ஏதோ சிலை உடைப்பு கட்சி அல்ல. அது பெரியாரோடு முடிஞ்சு போச்சு. பெரியாருக்கு பின்னாடி திராவிடர் கழகம், நீங்கள் வீரமணியுடைய பசங்களை அத்திவரதர் கோயிலுக்கு போகிறாங்களே, வீரமணியுடைய வாரிசுகள் பூராம சிறிய பெரிய பக்திமான். வீரமணியுடைய குடும்பம் அத்தனையும் மிகப்பெரிய பக்திமான்.
இதெல்லாம் மக்களுக்கு போய் சேரலை. ஊடகங்கள் பூரா சமூக விரோதி கையில் மாட்டிக்கிச்சு. பகுத்தறிவு பிரச்சாரங்களே இல்லை, மூட நம்பிக்கை ஒழிப்பு ஆட்களே இல்லை. அப்போ எப்படி மக்கள்கிட்ட போய் கருத்து போய் சேரும்? அதனால் எதை எதையோ அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் க சித்தாந்தம் தத்துவம்னு நினச்சிட்டு இருக்கான். திமுக திமுக குடும்பத்தை சேர்ந்த அத்தனை பேருமே கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள் தான்.
ஆனால் இப்போ என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, முருகன் மாநாடு நடத்தியவர்கள் சிவனுக்கும் அம்மனுக்கும் நடத்துவாங்களான்னு கேட்குறாங்க.
நடத்துவாங்க, அதென்ன பெரிய விஷயம். கேள்வி கேட்குறவன் முட்டா பயலாக இருக்கான். இது நடத்துனா அப்புறம் அது நடத்தானே செய்வாங்க, எல்லாம் ஒன்று தானே. ஆ அப்போது முருகன் வந்து தமிழ் கடவுள், எந்த பாப்பானும் முருகனை கும்பிட மாட்டான். அப்போ இதை ஒரு விஷயம் எப்படி எடுத்துக்கணும்னா, தமிழ் கடவுள் முருகனுக்கு விழா எடுத்தது தமிழக அரசு எடுத்தது ஒரு சிறப்பு தான். வீரமணி கொளத்தூர் மணி ரெண்டு பேரும் என்ன சொல்கிறாங்கன்னா, அரசு வந்து ஆன்மீக பக்கம் போகக்கூடாதுங்கிறாங்க, ஆன்மீக பக்கம் போகக்கூடாதுங்கிறாங்க. இரண்டு பேருமே நீங்கள் ஏன் கொளத்தூர் மணி என்னென்ன வீரமணி தூக்கி வெளியே போச்சு பேசினார்? அவரோட ஆர்எஸ்எஸ் கொள்கையை வச்சுருக்காரு. ஆ மணி என்ன இல்லையே, ராமகிருஷ்ணன் என்ன பிஜேபியில் சேர்ந்தார்? வீரமணி ஒத்த கருத்துடைய யாரும் வீரமணியோடு இருக்கக்கூடாது. வீரமணிக்கு என்ன வேணும்? பல ஆயிரம் கோடி சொத்துக்களை காப்பாற்றணும், அதை அப்படியே மகனுக்கு கொடுக்கணும், அவ்வளோதான். மகனுக்கு கொடுத்தா அது அப்படியே பெரியார் திடல் அப்படியே வாடகை விடப்படும். யாருக்கு? ப பள்ளிவாசல் மாநாடு நடக்கும், கிறிஸ்துவர் மாநாடு நடக்கும், இன்றைக்கி ஆர்எஸ்எஸ் மாநாடு நடக்கும். எங்கே கூடிய விரைவில் பெரியார் திடல்லையே நடக்கும். வீரமணி மட்டும் பார்த்துட்டு இருக்க, வீரமணிக்கு பின்னாடி ஆர்எஸ்எஸ் மாநாடு பெரியார் திடலில் நடக்கக்கூடிய காலம் மிக விரைவில் வரும். இதையே தமிழில் போடுங்க.
ஆனால் நீங்கள் திமுகன்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. ஆனால் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த நிகழ்வு திமுகவுக்கு ஒரு அவப்பெயரை ஏற்படுத்தியிருக்கு, இதுக்கு முழுக்க முழுக்க பின்னாடி சேகர் பாபு தான் இருக்காருன்னு குற்றச்சாட்டு வைக்கிறாங்களே,
சேகர் பாபு திமுகவை விமர்சனம் பண்ணுறதுக்கு தகுதியான ஆட்கள் தமிழ்நாட்டிலேயே இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஆமாம், பகுத்தறிவோடு பெரியார் கொள்கையை பின்தொடர்பவர்கள் தான் இந்த விமர்சனத்தை வைக்கணும். அப்படி ஆளே எனக்கு இருக்கிற மாதிரி தெரியல. நீங்கள் ஒரு நக்சல் பாரி இருந்தால் கம்யூனிசத்தை விமர்சனம் பண்ணலாம். சிபிஐ சிபிஎம் தேர்தல் அரசியலில் போயிருச்சுன்னு விமர்சனம் பண்ணுவதற்கு யாருக்கு தகுதி இருக்குது? நக்சல் பாரிகளுக்கு தான் தகுதி இருக்குது. ஏன்னா நக்சல் பாரி இந்த ஓட்டு அரசியலை ஏற்றுக்கிறது இல்லை. இந்த ஓட்டு அரசியலை ஏற்றுக்கிறது இல்லை. ஏன் அந்த ஓட்டு அரசியலை ஏற்றுக்கிறது இல்லை? இந்த ஓட்டு அரசியல் ஜனநாயகத்தை புரட்சியை விதைக்க முடியாதுன்னு நினைக்கிறான். இங்கே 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 வர்றவன் பூரா கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கிறவன் பூரா எல்லாம் திமுகவுக்கும் க அண்ணா திமுகவுக்கும் கம்யூனிஸ்டுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. கலர் தான் கட்சி கொடி தான் வேறு வேறையாக இருக்க தவிர எல்லாம் ஒரே கொள்கை தான். நாடாளுமன்றத்தில் எல்லாமே ஒரே கொள்கை தான், சட்டமன்றத்தில் எல்லாம் ஒரே கொள்கை தான், எல்லாம் கார்பரேட்டுக்கு ஜால்ரா அடிக்கிறது தான். இதுதான் நக்சல் பாரி சொல்கிறான். இப்போ அதே போல தான் சேகர் பாபுவையும் திமுக விமர்சனம் பண்ணுறதுக்கு நீங்கள் தகுதியான ஆள் எங்கே இருக்கான்னு யாராவது காமிங்க. இல்லை, எல்லாம் எங்கே போயிட்டான்? இதில் கரைஞ்சிட்டான். சும்மா விமர்சனம் வைக்கிறதுக்கு தெருவில் இருக்கக்கூடிய சில ப ஆட்கள் விமர்சனம் வைப்பான். அதெல்லாம் நம்ம எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. முருகனுக்கு விழா எடுத்திருக்கான் திமுக, இது பாராட்டப்பட வேண்டியது. ஏன்னா நீங்கள் தமிழருடைய கலாச்சாரத்தில் முருகனை தவிர்க்க முடியாது. ஏன் தைப்பூசத்துக்கு பலாயிரம் பேர் முருகன் கோயிலுக்கு காவடி எடுத்துகிட்டு வர்றான் தமிழன். அதில் மூட நம்பிக்கையா? நானும் பெரியாரிஸ்ட்டு தான். ஆனால் முருகன் முருகன் இந்த தமிழ் மக்களுக்கு ஒரு கடவுள் வேணுமையா, ஒரு கடவுளை வேணும். பழனியில் யார் பூசை பண்ணிட்டு இருந்தா? பண்டாரங்க பூசை பண்ணிட்டு இருந்தான். பண்டாரத்தை வேட்டி விட்டு ஐயரை விட்டது யார்? இந்த திராவிட இயக்கம் தான் விட்டுது. இவர்களுக்கு என்ன தகுதி இருக்குது? தமிழை ஒழித்தது திராவிட இயக்கம், தமிழ் வாத்தியான ஒழிச்சது திராவிட இயக்கம், முருகனை ஒழிச்சது திராவிட இயக்கம். யாருக்கு ஆதரவா? பாப்பானுக்கு ஆதரவா? தமிழே படிக்காமல் ஒருத்தர் பிஹெச்டி முடிச்சுட்டு வரலாம் தமிழ்நாட்டில். திராவிட இயக்க காலத்தில் தானே. இங்கே ஆர்எஸ்எஸ் ஆட்சி பண்ணான், இல்லை பிஜேபி ஆட்சி பண்ணானா? ஆக திராவிட இயக்கம் ஒரு பிஜேபி ஆர்எஸ்எஸ்ஐ போல ஒரு சந்தர்ப்ப அவனுக்கு அவன் ஆர்எஸ்எஸ் பிஜேபியில் சந்தர்ப்பவாத இயக்கம் இல்லை, கொள்கையோடு இருக்கான், சனாதன கொள்கையோடு இருக்கான். சாதி இருக்கணும் இருக்கிறான், மூட நம்பிக்கை இருக்கணுங்கிறான், கடவுள் இருக்கணுங்கிறான். அதே போல் இவர்கள் இவர்கள் இருப்பதற்காக ஒரு கட்சி நடத்திட்டு இருக்கான். இவர்களுக்கு பகுத்தறிவும் சனாதனம் மூட நம்பிக்கையெல்லாம் ஒழிக்க வேண்டிய தேவையில்லை.
பொதுவாக அரசியல்வாதிகள் பார்த்தீங்கன்னா கரவேட்டி கட்டி கொண்டு தான் ஒரு நிகழ்ச்சியில் பங்கேற்பாங்க. ஆனால் சேகர் பாபு அவர்கள் காவி வேட்டி கட்டி கொண்டு வந்திருக்காரு சொல்லிட்டு மதுரம் ஆதீனம் அவர்களே சொல்லியிருக்காங்களே, இது எதை உணர்த்துது?
இல்லை, அவருக்கு ஆன்மீகம் மீது அளவு கடந்த பற்று. துர்கா அம்மாவும் ஸ்டாலினும் நூறு வயசு வாழணும்னு அவர் விரும்புகிறாரு. அதுக்காக விரதம் இருக்கிறாரு, அதுக்காக காய் வேட்டி கட்டுறாரு. இது அவருடைய அவருக்கு ஓட்டு போட்ட மக்கள் முடி முடிவு பண்ண வேண்டிய விஷயம். இதை யார் கேட்கணும்? ஓட்டு போட்ட மக்கள். அது இந்த கொள்கையெல்லாம் ஆதரிச்சு தானே ஓட்டு போட்டான், ஓட்டு போட்டு அமைச்சராக இருக்கார். அவர்கள் தான் கவலைப்படணுமே தவிர அந்த மற்றவர்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷனுக்கும் ஒரு லிமிட் இருக்குது. அதே போல் இந்த அரசியல்வாதிகளுக்கு ஒரு தொகுதி இருக்குது. அந்த தொகுதியில் இருக்கிறவன் தான் அவரை தண்டிக்கணும், கண்டிக்கணும், நொண்டிக்கணும். அவனே ஓட்டு போடுறான், அவன் காவி வெட்டி கட்டுவார், நீங்கள் காவி சட்டையும் போடுவார், தலையில் மொட்டை அடிச்சுக்குவார், கழுத்தில் உத்திராட்ச கொட்டை போட்டுக்குவார், காவி சட்டை போட்டுக்குவார், காலில் கட்டை போட்டுக்குவார், ஆ இப்படி எல்லாம் பண்ணிக்குவார். யார் கேட்பது? அது அவருடைய விருப்பம். இதெல்லாம் சேர்ந்து யார் ஓட்டு போடுறான் மக்கள்? ஆ நீங்கள் கொள்கை பிடிக்கலாம் ஓட்டு போடுவானா? அப்போ சேகர் பாபுக்கு ஓட்டு போட்ட அவர் தொகுதி மக்கள் தான் அதை கவலைப்படணும். அப்படி ஓட்டு போடுறதுனால தான் அவர் எம்எல்ஏ ஆனார், அடுத்து அமைச்சரானார்.
திமுகவை கடுமையாக விமர்சிப்பதில் அர்ஜுன் சம்பத்தும் ஒருவர். அவரும் சேர்ந்து பஜனை பாட்டில் வந்து சேகர்பாபு பாடியிருந்தார். யார் இந்த சேகர்பாபு அடிப்படையில்?
சேகர் பாபு ஒரு அண்ணா அதிமுக அடிப்படை தொண்டை. மதுசூதனம் மூலம் அரசியலுக்கு போகிறாரு, ஜெயலலிதாவுக்கு அறிமுகமாகறாரு, மாவட்ட செயலர் ஆகிறாரு. சசிகலாவுக்கு அவரை பிடிக்கல, கட்சியிலேருந்து வெளியேற்றுறாங்க. நேராக ஸ்டாலின்ட்டு போகிறாரு, கருணாநிதிட்டு போகிறாரு. அப்போ எமகாதான் இவன் இவன் தான் நமக்கு தேவை. அதிமுகவில் எவன் எவன் வேகமாக வீரியமாக இருக்கானோ அவன் பூரா ஸ்டாலினை காப்பாற்றுவதற்கு ஒரு பாதுகாப்பு வளையத்தை உருவாக்குறார் கருணாநிதி. அந்த பாதுகாப்பு வளையத்தில் பல பேர் சேர்றாங்க அதிமுகவிலிருந்து. யார்? ஏவா வேலு, ரகுபதி, பாலா செந்தில் பாலாஜி, இப்படி பல பேர் சேர்றாங்க. அதில் இவரும் சேர்றாரு. இவரெல்லாம் ஸ்டாலினுடைய பாதுகாப்பு வளையம்.
அதிமுகலேருந்து வந்தவர் சொல்றீங்க, ஆனா இவருக்கான முக்கியத்துவம் ஏன் திமுக இந்த அளவுக்கு இருக்கு?
அவர் திமுக குடும்பத்துக்கு ரொம்ப நெருக்கமானவர், துர்காமாவுக்கு ரொம்ப நெருக்கமானவர், உதயநிதிக்கு ரொம்ப நெருக்கமானவர். கிச்சன் கேபினட்டில் ஒருவர் சென்னையில் இருக்கார். அதனால் இருபத்தி நாலு மணி நேரமும் அவர்களோடு இணைந்து பணியாற்றுறார். தூங்கி எந்திரிச்ச தூங்கி தூங்குறதுக்கு மட்டும் வீட்டுக்கு போகிறார். தூங்கி எந்திரிச்சோன்னே இங்கே வந்துடுறாரு. திருப்பி ராத்திரி தூங்குறத வீட்டுக்கு போகிறாரு. அமைச்சரவை வேலையை விட கோபாலபுரம் வீட்டு வேலைகள் தான் அவருக்கு அதிகம். நம்பிக்கையான ஆள் அவர். முதல்ல சைதை கிட்டு இருந்தார், வடசென்னை பலராம் இருந்தார். அதே போல் இப்போ சேகர் பாபு. முதல்ல டிஆர் பாலு இருந்தார், ஆர்டி சீதாபதி இருந்தார், பல பேர் இருந்திருக்காங்க கருணாநிதி குடும்பத்துக்கு. அதே போல் இவரும் சென்னை மாவட்ட செயலாளர். அதனால் இவர் முத்தமிழ் மன்றத்தை ஸ்டாலின் நூறு வருஷம் இருக்கணும், துர்காமா நூறு வருஷம் இருக்கணும். இதற்காக இந்த யாகத்தை நடத்துகிறார்.
சொந்த கட்சியினர் மட்டும் இல்லாம கூட்டணி கட்சியினரும் பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்வை வந்து விமர்சிக்கிறாங்க. இதன் மூலியமா அடுத்த வார அமைச்சரவை மாற்றத்துல சேகர்பாபு அவர்கள் நீக்கப்பட வாய்ப்பு இருக்கா?
சேகர் பாபு கூடுதல் பொறுப்பு வர வாய்ப்பு இருக்குது. கூடுதல் இன்னும் ரெண்டு போர்ட்போலியோ வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸ்டாலின் சொல்லாமல், துர்கா சொல்லாமல் யாரும் இந்த மாநாட்டை நடத்தியிருக்க முடியாது. அப்படி நடத்தியிருக்கும் போது மனநோயாளிகள் தான் இது நடத்துறதுனால பொறுப்பை எடுப்பான்னு சொல்கிறான்னா அவனுக்கு மூளை வேலை செய்யலின்னு அர்த்தம், மூளை தண்டுபடம் இயங்கலின்னு அர்த்தம், கண் பார்வையிலின்னு அர்த்தம், செவித்திறனின்னு அர்த்தம். இதுதானே தவிர அவர் அமெரிக்கா போயிட்டு வந்து இன்னும் கூடுதல் பொறுப்பு கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.
ஸ்டாலின் அவர்கள் நூறு வருடம் வாழ்வதற்கே இந்த பூஜை சொல்லியிருந்தீங்க. இது ஸ்டாலின் அவர்கள் நம்புறாரா இந்த மாதிரி விஷயங்கள்ல?
நூறு சதவீதம் நம்புறார். ஏன்னா ஸ்டாலின் மனைவி துர்காமா போகாத கோயில் இல்லையே. கோயில் என்ன வேண்டுறாங்க? என்னுடைய கணவன் நூறு வயசு வாழணும், அதானே அவங்களுடைய வேண்டுதல். ஆ
ஸ்டாலினுக்கு நம்பிக்கை இருக்கா இந்த விஷயத்துல?
நூறு சதவீதம் நம்பிக்கை இருக்கு. ஆ காரணம் கடவுள் அனுகிரகம் நமக்கு இருக்குது. கருணாநிதிக்கே கருணாநிதிக்கே குலசாமி கும்பிடுவாங்களே, திருக்குவளையில் கருணாநிதி பெயருக்கு குலசாமி கும்பிடுற பழக்கம் இருக்கு. ராஜாத்தி அம்மாவும் த தயாள் அம்மாவும் போய் வருஷம் வருஷம் கும்பிடுவாங்களே, செல்வி போய் கும்பிடும். கருணாநிதி குடும்பம் எல்லாமே பக்தி குடும்பம் தான். பெரியாரோடு முடிஞ்சு போச்சுங்க. பெரியாருடைய மரணத்தோடு எல்லாம் முடிஞ்சு போச்சு. இதுக்கு பின்னாடி பெரியார் பேரை சொல்லி ஓட்டு வாங்கணும். பெரியார் ஓட்டே வாங்குறது இல்லை. முட்டாள் ஓட்டு போடுறோம், அயோக்கியம் ஆட்சிக்கு போகிறோன்னு அவர் தேர்தல் அரசியலுக்கே போகல. ஆனால் இவர்கள் தேர்தல் அரசியலுக்காக பெரியாரையும் பயன்படுத்திக்குவான், மணியம்மையும் பயன்படுத்திக்குவான், நாகம்மையும் பயன்படுத்திக்குவான். விட்டா யாரை பயன்படுத்துவான்? ஆ எல்லா ஜோதிபாய் புலே வரைக்கும் பயன்படுத்துவான். இவனுக்கு வாக்கு வரணும், முதலமைச்சர் ஆகணும், எம்எல்ஏ ஆகணும், அமைச்சர் ஆகணும். இதுதான் இவங்க அரசியல். இதை தாண்டி பகுத்தறிவோ சிந்தனை இப்படி எந்த சிந்தனையுமே இல்லை.
ஓகே, ஒரு பக்கம் பாஜகவோட இணக்கம் காட்டுறாங்க, இன்னொரு பக்கம் இது போன்ற நிகழ்ச்சிகள் நடைபெறுது. கூட்டணி கட்சிகளுக்கு திமுக என்ன சொல்ல வருது?
திமுக என்ன சொல்ல வருதுன்னா, ஆட்சியை காப்பாற்றுவதற்கு பிஜேபியோட நான் இணக்கமாக இருக்கணும், ஆட்சியை பிடிப்பதற்கு கூட்டணி கட்சியோட இணக்கமாக இருக்கணும். ஆட்சியை பிடிப்பதற்கு கம்யூனிஸ்ட் தேவை, சிறுத்தை தேவை, காங்கிரஸ் தேவை, முஸ்லீம் லீக் தேவை, கிறிஸ்தவர்கள் தேவை, தலித்துகள் தேவை. ஆட்சியை பிடிப்பதற்கு. ஆட்சியை காப்பாற்றுவதற்கு பிஜேபி தேவை, பஜ்ரங் தள் தேவை, அண்ணாமலை தேவை, அமித்ஷா தேவை, மோடி தேவை, நட்டா தேவை, மயிலாப்பூர் மாமி நிர்மலா சீதாராமன் தேவை. திருடுற பணத்தை கொள்ளையடித்து சேர்த்து வைக்கணும்ல, பதுக்கணும்ல. ஆ பதுக்குவதற்கு பாஜக, ஓட்டு போ ஓட்டு வாங்குவதற்கு சிறுத்தை. இதுதான் பாலிசி, திமுக பாலிசி. இது எல்லாம் பாஜகவுக்கும் தெரியும், கூட்டணி கட்சிக்கும் தெரியும். டெல்லியில் அதிகாரம் இருக்குது. அவன் ஒரே நாள் ஆயிரம் கோடி ஃபைன் போடுவான். நம்ம ஜெகத்ரட்சனுக்கு போட்ட மாதிரி தொள்ளாயிரத்தி எட்டு கோடி ஃபைன் போடுவான். கிடைக்காத பூரா வலிச்சிட்டு போயிடுவான். அப்போ அவர்களோடு க கூட்டாக இருந்தால் தான் பணத்தை பாதுகாக்க முடியும். ஆட்சியை பாதுகாப்பதற்கு கூட்டணி கட்சி. இது நல்ல பாலிசி. இதை கூட்டணி கட்சிக்கும் தெரியும், பிஜேபிக்கும் தெரியும், மக்களுக்கு தெரியும். அதனால் மக்கள் ஓட்டு போடுறோம். நம்ம அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.